என்ன நீட் நிக்குது?
என்ன இப்படி பார்க்காதீங்கய்யா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பெருசு.
Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஆங்கில படத்தை பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. ரூஃபிஸ் பார்க்கர் தயாரிப்பில் மோஹித் ராம்சந்தானி இயக்கத்தில் ஆரி லோபஸ், ரெனாடா வகா, அல்பெர்டா கேஸ்ட்ரோ, பவுலினா கெய்சன் ஆகியோர் நடிப்பில் அமெரிக்காவில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ள இப்படம் விரைவில் இந்தியா உட்பட இன்டர்நேஷனல் நாடுகளில் வெளியாகவிருக்கிறது. சொர்க்க பூமியாகவே அமெரிக்காவை பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு அமெரிக்காவின் இன்னொரு டார்க் பக்கத்தை இந்த படத்தில் பார்க்கையில் ஷாக் ஆகிறோம். விவசாய குடும்பத்தை சேர்ந்த சிறுவன் ஆரி லோபஸுக்கு ஃபுட்பால் பிளேயர் ஆக வேண்டும் என்கிற கனவு இருக்கிறது. சிறுவனை ஏமாற்றி ஒருவன் கொஞ்ச நாள் வேலை செய்துவிட்டு கால்பந்தாட்ட வீரனாகலாம் என்று சொல்லி ஸ்பெயினில் இருந்து அமெரிக்காவுக்கு அழைத்து செல்கிறான். பல சிறுவர்கள் கொத்தடிமைகளாக வேலை பார்க்கும் ஆடை தைத்து தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றில் வேலைக்கு சேர்த்து விடுகிறான். கொத்தடிமைகளாக பல சிறுவர்கள் இருக்கும் அந்த இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று பல முயற்சி செய்கிறான் சிறுவன். இன்னொரு பக்கம் காணாமல் போன சிறுவர்கள் பற்றி போலீஸ் தீவிர தேடல் வேட்டையாடுகிறது. ஒரு சமயம் அங்கிருந்து தப்பிக்கும் போது ஓனரால் துரத்தப்படுகிறான். இறுதியில் அவனால் தப்பித்து போய் அவன் கனவை அடைய முடிந்ததா இல்லையா என்பது கதை. பையன் ஆரி லோபஸ் தப்பித்து விட மாட்டானா என்று படம் பார்க்கும் ஒவ்வொருவரையும் நகத்தை கடித்து எதிர்பார்க்க வைத்து விடுகிறது ஸ்கிரீன் பிளே. அங்கே அமெரிக்காவில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் எடுக்கப்பட்டிருக்கிறது. படத்தின் பிரிவியூவின் போது படத்தின் தயாரிப்பாளர் ரூஃபிஸ் பார்க்கர் வந்து தமிழில் பேசி அனைவரையும் கவர்ந்தார். ஏற்கனவே 4 படங்கள் அங்கு தயாரித்திருக்கிறார். எல்லாமே குறிப்பிடத்தகுந்த படங்கள் தானாம். விரைவில் நேரடியாக தமிழ் படம் ஒன்றை தயாரிக்கவிருக்கிறார். கதை, டெக்னீஷியன்ஸ் இன்னும் முடிவாகவில்லையாம். பல விஷயங்களில் அநியாயத்திற்கு துணை போகும் போலீஸ்காரர்கள், அரசியல்வாதிகள் அந்த நாட்டிலும் இருக்கிறார்கள் என்பதை தோலுரித்து காண்பிக்கப்பட்டிருக்கிறது. நடிப்பு, கேமரா ஒர்க், ஷார்ப்பான திரைக்கதையால் நல்ல படத்தை பார்த்து திருப்தியை ஏற்படுத்திவிட்டது சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.